இந்தியாவில் பெண் நாய்களுக்கு, அதுவும் குறிப்பாக நாட்டு நாய்களுக்கு 99% பேருக்கு நடக்கிற அதே அநியாயம்தான் இந்த ஜூலியோட வாழ்க்கையிலே நடந்துச்சுங்க. இந்த ஜூலி ஏதோ ஒரு வீட்டில் செல்ல பிள்ளையாக வளர்க்கப்பட்டு அவளுடைய பருவ வயதை அடைஞ்சதும் அந்த பருவகால உந்துதல்கள் வந்ததும் அவங்கள வளர்த்த அந்த குடும்பம் மூலமாக அனாதையாக ரோட்டில் விடப்பட்டவ நிறமாச கர்ப்பிணியாக இந்த பகுதிக்கு வந்திருக்கிறா. இங்கே இருக்கிற சகோதரி இவங்க ஜெயலட்சுமி. அவள் நிறமாச கர்ப்பிணியாக வந்தவளுக்கு வீட்டுக்குள்ளே அவள் குட்டி போடுறதுக்கு இடம் கொடுத்துருக்காங்க. அந்த குட்டிகளை கவனிச்சிருக்காங்க. அந்த குட்டிகளை ப்ராப்பராக தத்தும் கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரே ஒரு குட்டி மட்டும்தான் அங்கே இருக்குது. அது போக மறுபடியும் இந்த குட்டி போடாமல் இருக்க என்ன செய்யணும்னு அவங்க அருமையாக யோசிச்சிருக்காங்க. அந்த யோசிச்சதோட விளைவாக தான் இதுக்கு கருத்தடை பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டிருந்தாங்க. இவன் நான் அந்த சமயம் முதல் தடவை கேட்கும்போது போய் பார்த்துருந்தேன். அப்போ தான் அவள் குட்டி போட்டிருந்தா. நான் சொல்லியிருந்தேன், இந்த குட்டி போட்டிருக்கவ பால் கொடுக்குற குட்டிக்கு இப்போதைக்கு பண்ண முடியாது, அவள் பால் கொடுக்குறதெல்லாம் நிப்பாட்டட்டும், நிப்பாட்டினதுக்கப்புறம் என்னை கூப்பிடுங்க, நான் வந்து பண்ணித்தரேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இப்போ கிட்டத்தட்ட 6 மாதம் ஆச்சு. இந்த தடவை மறுபடியும் அவள் வந்து அந்த பருவகால இயற்கை உந்துதலுக்கு அவள் ரெடி ஆகிட்டா. இப்போ அவளுக்கு வந்து கருத்தடை பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. நான் இவளுக்கு போய் எடுத்துகிட்டு போய் கருத்தடை பண்ணி கொடுத்துருக்கேங்க. ஒரு பக்கம் கோர்ட்டு சொல்லுது, இங்கே தெருவில் இருக்க நாய்களை பூரா எடுத்து கொண்டு போய் காப்பகத்தில் போடுன்னு. அப்படியே நீங்கள் காப்பகத்தில் அடைச்சாலும் கூட தெருவுக்கு குட்டி வர்றது நின்றுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நிற்காதுங்க. அதுக்கு நிற்காம இருக்கிறதுக்கு, குட்டிகள் வராமல் தடுக்கிறதுக்கு அரசாங்கம் செய்ய வேண்டிய முக்கியமான நடைமுறையில் இது ஒன்று. வீடுகளில் வளர்க்கப்படுற நாய்களுக்கு குறைந்த கட்டணத்திலோ அல்லது கட்டணம் இல்லாமையோ கருத்தடை செய்து கொடுக்க அரசாங்கம் முன் வரணும். ரொம்ப நாளாகவே அப்படி ஒரு பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. இதோ அரசாங்கம் இப்போ செஞ்சு கொடுக்க போகிறாங்க, அப்போ செஞ்சு கொடுக்க போகிறாங்க, நாம் எதிர்பார்த்துட்ருக்கோம். ஆனால் அப்படி ஒரு முயற்சி எதுவும் இப்போ நடைமுறைக்கு வந்ததாக தெரியலை. பெரும்பாலான ஆண் நாய்கள் தத்து எடுக்கப்பட்டு வீடுகளுக்கு போனாலும் கூட இந்த பெண் நாய்கள் 90% மேலே தத்தெடுக்கப்படுறதில்ல. அப்படியே தத்தெடுக்கப்பட்டாலும் இந்த குட்டி போடுற காலம் வரும்போது அவங்க வந்து மறுபடியும் அனாதையாக ரோட்டில் விடப்படுறாங்க. ஒருவேளை அந்த காலத்தில் விடப்படாட்டியும் கூட இவங்க போடுற குட்டிகள் 2 மாதம் 3 மாதம் வளர்ந்ததுக்கப்புறம் மறுபடியும் ரோட்டில் விட்டுட்டே தான் இருக்காங்க. இப்படி இந்த குட்டிகளை நீங்கள் எவ்வளோ தடவை எடுத்து கொண்டு போய் காப்பகத்தில் வச்சாலும் திரும்ப திரும்ப குட்டிகள் ரோட்டுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். இதை யாருனாலையும் தடை செய்ய முடியாதுங்க. அதுக்கு இந்த குட்டிகள் ரோட்டில் வராமல் நிப்பாட்டணும்னா அதுக்கு முக்கியமான வேலையே வந்து அரசாங்கம் கருத்தடை பண்ணி கொடுக்குறது தான். பெண் நாய்களை வளர்த்துட்டு ரோட்டில் விட்றவங்களுக்கும் குட்டி போட்டதுக்கப்புறம் அதை ரோட்டில் விட்றவங்களுக்கும் நான் சொல்லி ஒன்றே ஒன்று கேட்டுக்கிறேன். இப்போ தனியார் மருத்துவமனைகளில் கூட குறைந்த கட்டணத்தில் கருத்தடை அறுவை சிகிச்சை செஞ்சு தராங்க. தயவு செஞ்சு அவங்கள கருத்தடை அறுவை சிகிச்சை செஞ்சு நல்லபடியாக பார்த்துக்கோங்க. ஜூலி தன் தத்தெடுத்த தன்னோட இரண்டாவது தாயோட தன்னுடைய சிறப்பான வாழ்க்கைக்கு நல்லபடியாக தயாராகிட்டா. அவங்களுடைய நண்பர்கள் எல்லாரோடையும் வந்து சேர்ந்துட்டா. ஜூலிக்கு கிடைச்ச மாதிரி வாழ்க்கை எல்லா பெண் நாய்களுக்கும் கிடைக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேங்க.